ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இறை நம்பிக்கை அதிகமாக ஒரு சின்ன அணில் கதை சொல்கிறேன் கேளுங்க. ரெண்டு அணில் மரத்தில் ஏறி ஓடி விளையாடிட்டு இருந்துச்சாம். அதில் ஒரு அணிலுக்கு கடவுள் பக்தி ரொம்ப அதிகமாக. எந்த காரியத்தை செஞ்சாலுமே இறை சிந்தனை செய்துவிட்டு அது எப்பயுமே செய்கிறது வழக்கமாக. ஒவ்வொரு நன்மையிலையுமே கடவுளுக்கு நன்றி செலுத்துவதும் அதனுடைய வழக்கமாக இருந்துச்சாம். அதுக்கு ஒரு ஃப்ரெண்ட் அணில் இருந்துச்சாம். கடவுள் நம்பிக்கை சுத்தமாக கிடையாதாம். திட்டமிட்டு செயல் புரியும் புத்திசாலிக்கு கடவுளே தேவையில்லை என்று அடிக்கடி சொல்லுமா. அத்துடன் மற்ற அணிலையும் கேலி செய்து சிரிக்குமா. கடவுள் பக்தியுள்ள அணில் இதையெல்லாம் கண்டுக்கவே கண்டுக்காதான். விளையாட்டு மிகவும் சுவாரஸ்யமாக தொடர்ந்து போயிட்டு இருந்துச்சாம். நேரம் போகிறதே தெரியலையாம். உற்சாகத்துடன் ஓடிக்கொண்டிருக்கும் போது பக்திமான அணில் பிடி வழுக்கி மரத்திலிருந்து கீழே விழுந்துடுச்சாம். காயம் எதுவும் படலை, ஆனாலும் வயிற்றுல கொஞ்சம் அடிபட்டு வலிச்சுதான். பெரிய ஆபத்துல இருந்து என்னை காப்பாற்றிய கடவுளே உங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிச்சான். இதை கேட்டதும் மரத்துல இருந்த அணில் சிரி சிரின்னு சிரிக்குதான். கீழே விழுந்தும் மண்ணை கவ்வினாலும் உனக்கெல்லாம் அறிவே வராது. உன் கடவுள் எதுக்காக உன்னை தள்ளி விட்டார்னு கொஞ்சம் அவர்கிட்டயே கேட்டு சொல்லேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கிண்டல் பண்ணி சிரிக்குதான். பக்தியுள்ள அணில் சொல்லிச்சான், கடவுளை நம்புற நாங்க எல்லா துன்பப்பட்டாலும் கைவிடப்படுறது இல்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறது இல்லை. அதனால கடவுள் எங்களை கீழே தள்ளி விட்டாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு அந்த அணில் சொல்லிச்சான், மீசையில மண் ஒட்டினாலும் நீ வந்து ஒட்டலன்னு தான் சொல்லுவ அப்படின்னு மறுபடியும் கிண்டல் பண்ணி சிரிக்க ஆரம்பிச்சுதான். ஒரே வேதனையோட கண்களை மூடி விண்ணை நோக்கி, கடவுளே, இந்த அவமானத்துக்கும் வலிக்கும் ஏதுவாய் நான் ஏதேனும் தவறு செய்திருந்தா மன்னிச்சிடு அப்படின்னு இந்த அணில் சொல்லிச்சான். அது கண்களை திறக்கும் போது ஒரு கொடூரமான காட்சியை கண்டு நடுங்கி விட்டது. மரத்திலிருந்த அணில் இன்னும் குலுங்கி குலுங்கி சிரித்து கொண்டிருந்தது. அதற்கு பக்கவாட்டுல ஒரு பாம்பு அதை நெருங்கி கொண்டிருந்துச்சான். உன் பக்கத்துல பாம்பு என்று மரத்தின் கீழிருந்து கதறுகிற சத்தம் கூட அதனுடைய காதுல ஏறலையாம். கண்ணிமைக்கும் நேரத்துல பாம்பு மரத்துல இருந்து அந்த அணிலை லபக்குன்னு கவ்வி கொண்டுச்சான். தன் தோழன் மரத்திலிருந்து தவறி விழுந்ததற்கும் கூட ஒரு காரணம் இருந்திருக்கிறது என்று உணரும்போது அது முழுமையாய் விழுங்கப்பட்டு இருந்தது. சில வேளையில நாம் தடுமாறி விழும்போது உலகம் கேலியாய் சிரிக்கலாம். அது நம் உயிரை காப்பாற்றுவதற்காக கடவுள் நடத்திய விளையாட்டு என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு எது நிகழ்ந்தாலும் இறைவன் அதை நம் நன்மைக்காகத்தான் செய்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டால் வாழ்க்கை என்றும் இன்பமே. நன்றி. வாழ்க வளமுடன்.